மார்கழி மாதம் பூரா நான் திருப்பாவை சொன்னேன், ஒன்றும் நடக்கலை. அதனால் அதுக்கு அடுத்த மாதம் தை மாதம் பூரா என்ன பண்ணேன், மன்மதனை கும்பிடுவோன்னு சொல்லி மன்மதனுக்கு பூஜைக்கு ஏற்பாடு பண்ணேன். தை ஒரு திங்களும் தை மாதம் முழுக்க வீட்டை கழுவினேன், பெருக்கினேன். தன் மண்டலமிட்டு, மண்டலம்னா வட்டமாக மேடை அமைத்து, ஐய மன்மதனே நுண்மணல் கொண்டு தெருவணிந்து, நீ வருவதற்காக வீதியிலே கால் குத்தாமல் இருக்கிறதுக்கு மெல்லிசான மணல், நுண் மணல் கொண்டு தெரு அணிந்து அழகினுக்கு அலங்கரித்து அழகாக கோலமெல்லாம் போட்டு அனங்க தேவா, அனங்கன்னா மன்மதன் அர்த்தம். அதான் சிவபெருமான் தியானத்தில் இருந்தபோது மன்மதன் வந்து அவருக்கு அம்பை போட்டு காதல் உணர்வை உண்டு பண்ணினானாம். உடனே அவருக்கு கோபம் வந்து நெற்றிக்கண்ணை திறந்து அவனை எரிச்சிட்டாராம். அதனால் அவன் உடம்பு இல்லாமல் போயிட்டான். அங்கன் என்றால் உடல் உள்ளவன், அனங்கன் என்றால் உடல் இல்லாதவன். உடல் இல்லாதவன் என்று அவனுக்கு ஒரு பேர், அனங்க தேவா. உய்யவும் ஆங்கலோ என்று சொல்லி, எனக்கு நான் ஆசைப்பட்டது நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். மன்மதனே உன்னையும் கும்பிட்டேன், உன் தம்பியையும் கும்பிட்டேன் அப்படின்னு.